திருப்புகழ் நானூத்தி பத்தொன்பது. கோடு செறி மத்தகத்தை வீசு பல்லை தத்த ஒத்தி கூறு செய்தழித்து உரித்து நடை மாணார் கோள் உலவு முப்புரத்தை வாளெறி கொளுத்திவிட்ட கோப நுதல் அத்தரத்தர் குருநாதா. நீடு கனகத் தலத்தை ஊடு உருவி மற்ற வெற்பு நீரெழ மிதித்த நித்த மனதாலே நீபமலர் பத்தி மெத்த ஓதும் அவர் சித்தம் மெத்த நீலமயில் தத்த விட்டு வரவேணும். ஆடலணி பொற்சிலைக்கை வேடுவர் புனக்குரத்தி ஆரமது மெத்து சித்திரமுலை மீதே ஆதரவு பற்றி மெத்த மாமணி நிறைத்த வெற்றி ஆறிரு திருப்புயத்தில் அணை வீரா. தேடி இமையோர் புத்தி தேடிமையோர் புத்தி மெத்தி நீடுற நினைத்த பத்தி சீரூர உளத்தெரித்த சிவவேளே. தேர் அருணையில் தரித்த சேண் முகடிடத்த அடர்த்த தேவர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே. வெற்றியுடைய அழகிய வில்லை ஏந்திய கையை உடையவரான வேடரின் தினைப்புனத்தில் இருந்த வள்ளியின் முத்துமாலை நிரம்பிய அழகிய கொங்கை மீது ஆசை கொண்டு ஆடலணி பொற்சிலைக்கை வேடுவர் புனக்குரத்தி ஆரமது மெத்த சித்திரமுலை மீதே ஆதரவு பற்றி ஆசை கொண்டு நிறைய சிறந்த மணிகள் நிறைந்தனவும் வெற்றியை உடையவுமான பன்னிரு தோள்களிலும் வள்ளி குரத்தியை அணைந்த வீரனே. ஆறிரு திரு திருப்புயத்தில் அணை வீரா. தேடி வந்த வானவர் அறிவு நிரம்பி நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று உள்ளத்தில் எண்ணிய சிவவேளே. நீடுற நினைத்த பக்தி சீருற உளத்தெரித்த சிவவேளே. அரி அயன் ஆகியவரின் மயக்கம் தெளிவு கொள்ளும் திரு அண்ணாமலையில் உள்ள மலை உச்சியில் சேர்ந்து கூடின தேவரின் சிறையினை விடு விடுவித்த பெருமாளே. தேவர் சிறை வெட்டிவிட்ட பெருமாளே. கொம்புகள் பொருந்திய யானையின் மத்தகத்தில் வெளிப்பட்டு தோன்றும் பற்களை வெளியே விழுமாறு தாக்கி கிழித்து கூறுபடுத்தி அழித்து தோலை உரித்தும் நல்ல நெறியை போற்றாதவரான திரிபுராதிகளின் மேக மண்டலத்தை பொருந்தி உலவும் முப்புரங்களை ஒளியுடைய தீயினால் கொளுத்திய நகல் அழல் உந்த நகும் திரள் சினமுடைய நெற்றிக்கண்ணை உடைய சிவகுரு நாதனே. பெரிய பொன்னுலக உட்பகுதிகளை வருத்தி பின்னும் மலைகளை தூளாகும்படி மிதித்து விளையாடிய நித்தியனே. நீடு கனகத்தலத்தை ஊடுருவி மற்ற வெற்பு நீரெழ மிதித்த நித்த மனதாலே நீபமலர் பற்றி மெத்த ஓதும் அவர் சித்த மெத்த நீலமயில் தத்த விட்டு வரவேணும். பெரிய பொன்னுலகை உட்பகுதிகளை வருத்தி பின்னும் மலைகளை தூளாகும்படி மிதித்து விளையாடின நித்தியனே, கடப்ப மலரை அணிந்த நின் தோள் வரிசையின் சிறப்பை நிரம்ப ஓதும் அடியாரின் உள்ளத்தில் வீற்றிருப்பவனே, நீ நீல மயிலை விரைந்து வரச் செலுத்தி வருதல் வேண்டும். நீலமயில் தத்த விட்டு வரவேணும் அடியேனை காப்பதற்காக என்று இறைஞ்சுகிறார்.